வணக்கம் சொந்தங்களே. முந்தைய பதிவில் kubera ragasiyangal மற்றும் சாம்பிராணியை எவ்வாறெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை பற்றி முந்தைய பதிவில் பார்த்தோம். வாருங்கள், இந்த பதிவில் செல்வம் அதிகம் சேர்ந்திட அலமாரியில் எதையெல்லாம் வைக்கலாம், வறுமை நீங்கி செல்வம் செழிக்க வீட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டியவை பற்றி பார்க்கலாம். செல்வம் அதிகம் சேர்ந்திட கடவுள் முருகனின் வாகனம் மயில் என்பதால் அதன் இறகையும் பலர் புனிதமானதாக கருதி அதை வீட்டில் பூஜை அறையில் வைப்பார்கள். மயில் இறகு பல தோஷங்களை நீக்கும் புனிதத்தன்மை உடையது. ஆகையால் மயில் இறகை வீட்டில் வைக்கலாம். நகை மற்றும் பணம் வைக்கும் அலமாரியில் ஒரு மயில் இறகை வைத்தால் செல்வம் அதிகம் சேர்வதோடு நிலைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி மயில் இறகு பல தோஷங்களை நீக்கும் தன்மை கொண்டது. 3 மயில் இறகை ஒன்று சேர்த்து கருப்பு நிற கயிற்றினால் கட்டி சிறிது பாக்கை நீரில் போட்டு அந்நீரை தெளித்தவாறு ஓம் சனீஸ்வராய நமக என்று தினமும் 21 முறை உச்சரிக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் சனி தோஷம் நீங்கும். வீட்டின் வாஸ்து தோஷத்தை நீக்க 8 மயிலிறகை ஒன்று சேர்த்து ஒரு வெள்ளை நிற கயிற்றினால் கட்டி பூஜை அறையில் வைத்து ஓம் சோமாய நமக என்று மந்திரத்தை உச்சரித்து வர வேண்டும். மயில் இறகை வீட்டின் முன் வைப்பதால் வீட்டினுள் எதிர்மறை ஆற்றல்கள் நுழைவதோடு தடுப்பதோடு வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும். திருமணமான தம்பதியர்கள் தங்களின் படுக்கை அறையில் மயில் இறகை வைத்திருப்பதன் மூலம் தம்பதியருக்குள் இருக்கும் பிரச்சனைகள் நீங்கி அந்யோன்யம் மற்றும் புரிதல் அதிகரிக்கும். ஒருவர் அலுவலகத்தில் தாம் அமரும் இடத்தில் மயில் இறகை வைப்பதன் மூலம் அவரது இடத்தின் அழகு மேம்படுவதோடு உற்பத்தி திறனும் அதிகரிக்கும். வறுமை நீங்கி செல்வம் கொழிக்க வீட்டில் வெளியேற்ற வேண்டியவை. தினசரி காலையும் மாலையும் தூய மனதுடன் சில நிமிடங்களாவது கடவுள் பெயரை உச்சரித்தல் வேண்டும். அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும், மாலை 5:30 மணி முதல் 6 மணிக்குள் தீபம் ஏற்றுவதாலும் நிறைவான வளமும் பலன்களும் நிச்சயம் கிடைக்கும்.
சுப்ரபாதத்தை தினமும் காலை வேளையில் மட்டுமே கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்க முடியாத நிலையில் மாலையில் கேட்பது அவ்வளவு உசிதமானதில்லை எனப்படுகிறது. காலையில் விழித்தவுடன் நாராயணனையும் இரவு தூங்கும் முன் சிவபெருமானையும் நினைக்க வேண்டும். பெரியவர்களும் சிறுவர்களும் தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் ஆகியவற்றை வாய்விட்டு தினமும் படிக்க வேண்டும். வாய்விட்டு படிப்பதால் குரல் உறுப்புகள் பலம் கொள்ளும். அதனால் மார்பு ஆரோக்கியம் பெறும். சுவாச பைகளுக்கும் நல்லது. செல்வத்திற்குரிய தெய்வங்களான வெங்கடாச்சலபதி, லட்சுமி, kuberan ஆகியோர் படங்களை வீட்டின் வெளிப்புறம் பார்த்து இருக்குமாறு மாட்டக்கூடாது. விஷ்ணுவை வணங்கி வீடு திரும்பும்போது லட்சுமி தேவியும் நம்முடன் வீட்டுக்கு வருகிறாள் என்பது ஐதீகம். ஐப்பசி மாத வளர்பிறையில் மகாலட்சுமியை வழிபட செல்வம் பெருகும். குலதெய்வத்தை தினமும் அதிகாலை நேரத்தில் நம்பிக்கையுடன் வழிபட பணவரவு அதிகரிக்கும். வறுமை நீங்கி செல்வம் கொழிக்க இவ்வாறெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்களை மேலும் பார்க்க நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.